நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வள்ளலார் சர்வதேச மைய பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தேவநாதன் இணைகிறார். தேவநாதன், வணக்கம். இதன் கூடுதல் விவரம் என்ன?
கடலூர் மாவட்டம் வடலூர்ல வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. இந்த சத்தியஞான சபையில் வருடந்தோறும் தைப்பூச தினத்தன்று ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். பல லட்சம் பேர் அப்போது அங்கு கூடுவார்கள். இந்த நிலையில வள்ளலாருடைய புகழை உலகிற்கு வலியுறுத்தும் விதமாகவும் பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் அங்கு தங்கி ஆராய்ச்சி மேற்கொள்ளும் விதமாகவும் வள்ளலார் சர்வதேச மையம் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. அதற்காக கடந்த மாதம் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு கடந்த வாரம் இதற்கான பணிகள் வந்து துவங்கியது. அப்போது பார்வதிபுரம் என்ற கிராம மக்கள் இங்கு, அதாவது இந்த வள்ளலாருடைய சத்தியஞான சபை இருக்கிற இடத்துல அந்த சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது, வேறொரு இடத்தில் அமைக்க வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த பார்வதிபுரம் மக்கள் தாங்கள் தான் நூறு ஏக்கர் நிலத்தை இந்த சத்தியஞான சபை அமைப்பதற்கு கொடுத்ததாகவும், எனவே அந்த இடத்தில் இந்த சர்வதேச மையத்தை அமைக்கக்கூடாது, வேறொரு இடத்தில் அமைக்கலாம், ஏனென்றால் மக்கள் அந்த இடத்தில் கூடும்போது அந்த ஜோதி தரிசனத்தை காண்பதற்கு இடையூறாக இருக்கும் என அந்த பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதின் காரணமாக அந்த சர்வதேச மையம் கட்டுமான பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்த நிலையில இன்று அந்த பணியானது மீண்டும் துவங்கி இருக்கிறது. அந்த சர்வதேச மையத்தை அந்த சர்வதேச மையம் கட்டும் இடத்தை சுற்றிலும் தடுப்பு அமைப்பதற்கான பணிகள் தற்போது காவல்துறை துணையுடன் நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் யாரும் போராட்டத்தில் ஈடுபடாத வகையில் அந்த கட்டுமான பணியானது தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.